அன்புள்ள ஏசப்பா, அந்த வேளைக்காக நன்றி ஏசப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபைகளுக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக, உம்முடைய அன்புக்காக அப்பா உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் ஜீவனுள்ள தேவனாக இன்றும் நீர் ஆண்டவரே அப்பா எங்களோடு கூட நீங்க வசிக்கிற தேவனாக, எங்கள் உள்ளத்திலே வாசம் பண்ணுகிற தேவனாக, இன்றைக்கும் எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தேவனாக ஏசப்பா நீங்க இருக்கிற தயவுக்காக உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட அப்பா ப- பலவீனத்தோடு, நோய்களோடு, கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா இந்த வேளையிலும் கூட உச்சம் தலைமுதல் உள்ளம் கால்வரையிலும் ஆண்டவரே எந்தெந்த பலவீனங்களோடு சுவாமி வேதனைகளோடு பிள்ளைகள் கண்ணீர் வடிக்கிறாங்களோ ஆண்டவரே, அவர்களுடைய எல்லா காரியங்களையும் என் தேவன் அறிந்திருக்கிறீர் சுவாமி. ஏசப்பா அந்த பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. ஏசப்பா ஒரு விசை கூட நீங்க கண்ணோக்கி பாருங்கப்பா ஆண்டவரே. நீங்க விடுதலையை கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. எங்களுக்காக கல்வாரியிலே ஆண்டவரே கடைசி சொட்டு இரத்தத்தையும் அப்பா எங்களுடைய ஆண்டவரே அப்பா எங்களுடைய நோய்களை குணமாக்க ஆண்டவரே எங்களை இந்த உலகத்திலிருந்து மீட்டெடுத்து வாழ வைப்பதற்காக கடைசி சொட்டு இரத்தத்தையும் அப்பா நீங்க சிந்தி கொடுத்து உம்முடைய பிள்ளைகளாக எங்களை வாழ வைப்பதற்காக நீர் ஜீவனை கொடுத்தீரே ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்னுடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய வேத வசனம் சொல்லுகிறது என் ஆண்டவரே. அப்படியானால் ஆண்டவரே ஏசப்பா உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பாவங்களுக்காக ஆண்டவரே நீர் மரித்து உயிர்த்து இன்றைக்கும் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. ஏசப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறப்பா. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறீர் ஏசப்பா. இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே டாக்டர்களால் கைவிடப்பட்டு ஆண்டவரே அப்பா பலவீனங்களோடு கண்ணீர் வடிக்கிறாங்களோ ஆண்டவரே, சரீரத்திலே ஆண்டவரே டாக்டர்கள் கைவிடப்பட்ட நிலைகளிலே, கேன்சர் நோய்களினால கண்ணீர் வடிக்கப்பட்ட நிலைகளிலே ஆண்டவரே எத்தனை ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் கூட ஆண்டவரே சுகமாக்க முடியாது என்கிற ஒரு கடைசி நிலையில வந்திருந்த ம- ஆண்டவரே எந்த ஒரு சகோதர சகோதரிகள் தாய்மார்களா இருந்தாலும் தகப்பன்மாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் கூட என் தேவன் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீங்க சுகப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறப்பா. சரீரத்திலே எந்தெந்த அவயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா மரணத்திற்கும் அவர்களுக்கும் ஒரு அடி தூரம் இருக்கிறது போல போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தகப்பன் கண்ணோக்கி பார்ப்பீராக ஆண்டவரே. ஏசப்பா அவர்களுடைய கண்ணீரை நீங்க துடைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா அவர்கள் பட்ட பாடுகள் போதும் ஆண்டவரே. உன் வேதனை நீங்க நீ சுகமாயிரு என்று சொல்லியிருக்கிறீரே. உம்முடைய வசனத்தின்படியாக ஆண்டவரே வேதனை நீங்கி சுகமாயிருக்க பண்ணுவீராக ஆண்டவரே. என்னுடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. உங்க வார்த்தையின்படியாக வேத வசனம் இன்றைக்கு உயிருள்ளவ உயிருள்ள வார்த்தையா இருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை ஆண்டவரே பிள்ளைகளை குணப்படுத்தட்டும் ஆண்டவரே. எந்த வேளையிலும் கூட இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டு ஆண்டவரே யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ ஆண்டவரே, மருத்துவர்கள் கைவிட்டாலும் ஆண்டவரே, மருந்துக்கள் கைவிட்டாலும் ஆண்டவரே, ம மனிதர்கள் கைவிட்டாலும் பரிகாரியாகிய கர்த்தர் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா. மனிதர்கள் ஆண்டவரே கைவிட்டாலும், மருந்துக்கள் கைவிட்டாலும் ஆண்டவரே உம்முடைய இரத்தத்தின் வல்லமை ஆண்டவரே ஒவ்வொருவருடைய சரீரத்துக்குள்ளும் இறங்கட்டும் ஆண்டவரே. கண்ணீரோடு, வேதனையோடு, நெருக்கத்தோடு, மரண போராட்டத்தோடு ஆண்டவரே ஏசப்பா யாரெல்லாம் கண்ணீர் வடிக்கிறாங்களோ, எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டு ஆண்டவர் எந்தெந்த குடும்பத்தின் நபர்கள் கண்ணீர் வடிக்கிறாங்களோ ஆண்டவரே அப்பா நீங்க மரணத்தின் பள்ளத்தாக்கின் வழியாய் ஒருவன் நடந்து கொண்டு இருக்கிறாங்களோ அவர்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. ஏசப்பா உம்முடைய வல்லமையுள்ள கரம் நீட்டப்படட்டும் ஆண்டவரே. எனக்கு சித்தமுண்டு நீ சுத்தமாக என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் பூமியிலே உலாவின நாட்களிலே அற்புதத்தை செய்தீரே, அதிசயத்தை செய்தீரே ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. மரித்து போன லாசருவையும் உயிரோடு எழுப்பினீரே. எத்தனை அற்புதங்களை செய்த அதே வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கு எந்த அவயங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறதோ ஆண்டவரே, நடக்க முடியலையோ ஆண்டவரே, எந்தெந்த நூல் சூழ்நிலைகளிலே ஆண்டவரே பிள்ளைகள் வெளியே சொல்ல முடியாதபடி ஆண்டவரே கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாங்களோ ஆண்டவரே கண்ணோக்கி பாருங்கப்பா. ஒரு விசை கூட மனம் இறங்குங்க. குற்றங்கள் இருந்தால், பாவங்கள் இருந்தால் ஆண்டவரே தயவாக நீங்க மன்னித்தருளுங்க ஆண்டவரே. எந்த வேளையிலும் கூட இந்த பிள்ளைகளுடைய குறைவுகள், பாவங்கள், முற்பிதாக்கள் செய்த பாவங்கள், சாபங்கள் எது இருந்தாலும் கூட சாபத்தின் கட்டுகளை ஆண்டவரே நீர் முறித்து போட்டு ஜெயம் எடுத்து ஆண்டவரே வல்லமையாய் ஆண்டவரே அப்பா நீர் எழும்பி உயிரோடு எழும்பின தேவன், சாபங்களை முறிக்கிறவர் நீர் ஆண்டவரே, பாவங்களை மன்னிக்கிறவர் நீர் ஆண்டவரே. ஏசப்பா மனம் இறங்கி இந்த பிள்ளைகளுக்கு விடுதலையை கட்டளையிடுவீராக ஆண்டவரே, அற்புதத்தை செய்வீராக ஏசப்பா. அதே போல ஆண்டவரே எசேக்கியா ராஜா வியாதிப்பட்ட போது ஆண்டவரே மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தாங்க என்று சொல்லி பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசினாலே எச்சரிக்கப்பட்டார் ஆண்டவரே. ஆனாலும் கூட எசேக்கியா ராஜா ஆண்டவரே சுவர்புறமாக திரும்பி ஆண்டவரே கண்ணீர் வடித்து ஜெபிக்கிறார் ஆண்டவரே. அந்த ஜெபத்திற்கு ஆண்டவரே என் தேவன் பதில் கொடுக்கிறீர். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. எசேக்கியா ராஜாவுக்கு ஆண்டவரே நீங்க பதில் கொடுத்தீரே, அவருடைய கண்ணீரின் ஜெபத்திற்கு நீங்க பதில் கொடுத்தீங்களே, அதே வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே எந்த வேளையிலும் கூட ஆண்டவரே எந்தெந்த பிள்ளைகள் ஜெபத்திலே இணைந்து ஆண்டவரே ஜெபிக்கிறாங்களோ ஒவ்வொருவர்களையும் கரம் பிடித்து கொண்டு நான் இருக்கிறேனே, கலங்காதே, கண்ணீர் வடிக்காதே என்று சொல்லி ஆண்டவரே கண்ணீரை நீங்க துடைத்து ஆண்டவரே நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி ஒரு சத்தத்தை பிள்ளைகள் கேட்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய மெல்லிய குரல் ஆண்டவரே இந்த பிள்ளைகள் கேட்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய அதிசய கரத்தின் க கிரியைகள் ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்குள்ள விளங்கட்டும் ஆண்டவரே. உங்க கரம் இந்த பிள்ளையுடைய சரீரத்துக்குள்ளே தொடப்படட்டும் ஆண்டவரே. ஐயா உமக்கு நன்றி ஆண்டவரே. எசேக்கியா ராஜாவுக்கு ஆண்டவரே பதினைந்து வருடம் கூட்டி கொடுத்தீரே ஆண்டவரே. அதே அற்புதத்தை செய்த தேவன் இன்றைக்கும் ஆண்டவரே இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே பதினைந்து வருடங்கள் அல்லப்பா, பிள்ளைகளுக்கு தீர்க்காயுசை கொடுத்து எந்தெந்த வயதில் இருக்கிற பிள்ளைகளா இருந்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு தீர்க்காயுசை கொடுத்து உங்க வல்லமையை விளங்க பண்ணி ஆண்டவரே நீங்களே பரிகாரியாகிய கர்த்தராக இருந்து என்னுடைய தழும்புகளால் நீ குணமானாய் மகனே, மகளே, தாயே, தகப்பனே என்று சொல்லி உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி ஆண்டவரை கரம் பிடித்து தூக்கி நிறுத்துங்க ஆண்டவரே. கரம் பிடித்து நீங்க தூக்கி நிறுத்துங்க ஆண்டவரே. அற்புதங்களை நீங்க செய்யும்படி ஆய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா நீங்க ஆண்டவரே அற்புதத்தின் தேவன், அதிசயத்தின் தேவன். இந்த வேளையில கூட ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க அதிசயத்தை செய்து விட்டதற்காக நன்றி. விசுவாசிக்கிறவனுக்கோ எல்லாம் கூடும் என்று சொல்லியிருக்கிறீரே ஆண்டவரே. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு எந்தெந்த பிள்ளைகள் கண்ணீரோடு பார்க்கிறாங்களோ, கண்ணீரோடு உம்முடைய சமூகத்துல அர்ப்பணிக்கிறாங்களோ, குடும்பத்தின் சூழ்நிலைகளை பார்த்து ஆண்டவரை கண்ணீர் வடிக்கிறாங்களோ, அவர்களை உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லுங்கப்பா ஆண்டவரே. பெதஸ்தா குளத்தின் அருகே படுத்திருந்து முப்பத்தெட்டு ஆண்டுகளும் ஆண்டவரை படுத்திருந்த அந்த ஆண்டவரை அப்பா அந்த சகோதரனை நீ ஆண்டவரை நீங்க தூக்கி நிறுத்தினீரே ஆண்டவரே. எழுந்து நட என்று சொன்னீரே. அவனை தேடி போய் நீங்க ஆண்டவரே நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டீரே ஆண்டவரே. ஐயா நீங்க மனம் இறங்குங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்னை கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லை என்று சொல்லி அன்றைக்கு பெதஸ்தா குளத்தின் அருகே படுத்திருந்தவனை படுத்திருந்த அது ஆண்டவரே அப்பா அந்த நபர் சொன்னான் ஆண்டவரே. ஆனால் இன்றைக்கு ஆண்டவரே நீங்க ஆண்டவர் யார் யாரெல்லாம் அப்படியாக கண்ணீர் வடிக்கிறாங்களோ அவங்க அருகில என் தேவனுடைய கரம் ஆண்டவரை கடந்து செல்லட்டும். நீ கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லுங்க ஆண்டவரே. உங்க சத்தத்தை அந்த பிள்ளைகள் கேட்பார்களாக. உடைய மெல்லிய குரல் அந்த பிள்ளைகள் கேட்பார்களாக. இந்த வேளையில கூட என் தகப்பனுடைய கரம் ஆண்டவரே பரிபூர்ணமுடைய தொடுதல் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை சுகப்படுத்துகிறதற்காக நன்றி. இவர்களுடைய காயங்களை ஆற்றுகிறதற்காக நன்றி. உம்முடைய தழும்புள்ள கரம் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை சுகப்படுத்தி விட்டதற்காக நன்றி. உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரையிலும் எந்தெந்த அவயங்கள் பலவீனப்பட்டு இருக்கிறதோ அத்தனை உறுப்புகளுக்குள்ளும் பலன் இறங்கட்டும். நடக்க முடியாதவர்கள் ஆண்டவரே கால்களை நடக்க பண்ணுவீராக. அவர்களுடைய படுக்கையை மாற்றி போடுவீராக ஆண்டவரே. ஏசப்பா நீங்க அற்புதங்களை செய்து விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிறாங்களோ, எந்தெந்த குடும்பத்தின் பிள்ளைகள் இப்படிப்பட்ட வேதனைகளோடு பார்த்து கொண்டு இருக்கிறாங்களோ, அவங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க ஜீவன் உள்ள தேவன் என்பதை நீங்க விளங்க பண்ணி விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய உயிர் தெழுந்த வல்லமை இன்றைக்கும் உயிருள்ளவராக நீர் விளங்க பண்ணி கொண்டிருக்கிறீர் என்பதற்கு அடையாளப்படுத்துங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை சாட்சியாக நிறுத்துங்க.
பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடிக்கு ஆண்டவரே பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்தி ஆண்டவரே நீங்க செய்கிற அற்புதத்தையும் அதிசயத்தையும் இந்த பிள்ளைகள் சாட்சியாய் ஆண்டவரே இந்த உலகத்துக்கு ஆண்டவரே அப்பா எடுத்து சொல்ல இந்த பிள்ளைகளை சாட்சியாய் நிறுத்த போறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீரே மகிமைப்படுவீராக இயேசப்பா. உம்முடைய கரத்துக்களை அத்தனை குடும்பத்தின் பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே மகிமைப்படுவீராக இயேசப்பா. வெறுமையாய் நாங்கள் தாழ்த்தீரோம், ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெயமெடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.